Vikramadhithan kathaigal. மறுநாள் சிம்மாசனத்துல bhojarajan ஏறி அமர முயன்றப்போ இருபத்தி ஆறாம் படிக்கு காவலாக இருந்த சகலகலா வல்லி என்னும் பதுமை புதிய கதை ஒன்று சொல்ல தொடங்குச்சு. Vikramadithan அரசாண்டு வரும் காலத்துல வெளிநாட்டுல திரிஞ்சிட்டு ஒற்றன் ஒருவன் திரும்பி வந்தான். அவன் அரசனை பார்த்து தான் கண்ட அதிசயத்தை சொல்ல தொடங்கினான். மன்னவா, சித்திரக்கூடம் என்றொரு மலை இருக்கிறது. அதன் சாரலிலே தபோவனம் ஒன்று இருக்கிறது. அங்கு மனோகரமான கோவில் தேவிக்காக எழுப்பப்பட்டுள்ளது. மலை உச்சியிலிருந்து விழும் நீர்வீழ்ச்சி கோவில் பக்கத்தில் செல்லுகிறது. அதிலே ஒருவன் இறங்கி குளித்து வெளியே வந்தால் அவன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டு விடுகிறான். பஞ்சமா பாதகம் செய்தவன் உடலிலிருந்து கீழே விழும் தண்ணீர் கருமை நிறத்தை அடைந்து விடுகிறது. எப்பேற்பட்ட பெரும் பாதகத்தை செய்தவனாக இருந்தாலும் அத்தண்ணீரில் குளித்து வருவதன் மூலம் அவன் சகல பாவத்தையும் விட்டு புனிதமானவனாகி விடுகிறான். இன்னும் அந்தணன் ஒருவன் அங்கு ஹோமகுண்டம் வளர்த்து அதில் ஹோமம் செய்து வருகிறான். அவன் எத்தனை காலமாக அவ்விதம் ஹோமம் செய்து வருகிறான் என்பது தெரியவில்லை. அங்கு இருப்பவர்களுக்கும் கூட அது தெரியாது. ஏனென்றால் ஹோம குண்டத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படும் சாம்பல் தினமும் பக்கத்திலே கொட்டப்படுகிறது. அவ்விதம் கொட்டப்பட்ட சாம்பல் மலை போன்று குவிந்திருக்கிறது என்றால் நீங்களே நினைத்து பாருங்கள். அரசே, தபஸ்வி எவருடனும் பேசுவதில்லை. இதுவே நான் கண்டவைகளில் அதிசயம் வாய்ந்தது. ஒற்றன் சொன்னதையெல்லாம் கேட்ட விக்ரமாதித்தனுக்கு தானும் அந்த பிரதேசத்துக்கு போய் பார்க்கணும்னு ஆசை உண்டாச்சு. ஆகவே அந்த ஒற்றனையும் தன்னோட அழைச்சிக்கிட்டு அவன் சித்திரக்கூட மலைக்கு போனான். அந்த பிரதேசத்துக்குள்ள நுழைஞ்ச உடனேயே அரசன் இயற்கை எழில்ல மெய்மறந்து போயிட்டான். ஆஹா, எவ்வளவு மனோரம்யம் வாய்ந்த பிரதேசம்! உண்மையில் இது தூய்மை வாய்ந்த இடமே. சாக்ஷாத் ஜெகதாம்பிகை இங்குதான் வாசம் செய்கிறாளோ என்ற வார்த்தைகள் வியப்படைந்த அரசனின் வாயிலிருந்து தானாகவே வெளிப்பட்டன. பிறகு அருவி நீர்ல குளிச்சான். தண்ணீர்ல இறங்கி குளிக்கும் அவசியம் அரசனுக்கு ஏற்படல. நீர்வீழ்ச்சியிலிருந்து தெரித்த நீர்த்துளிகளோ அவன் உடலையே நனைச்சிடுச்சு. ஸ்நானம் முடிஞ்சதும் கோயில்ல நுழைஞ்சு தேவிய வழிபட்டான். பிறகு அந்த தபஸ்வி கிட்ட போனான். தவ சிரேஷ்டரே, தாங்கள் எத்தனை காலமாக ஹோமம் செய்து வருகிறீர்கள்? பக்கத்தில் இருக்கும் மலை போன்ற சாம்பல் குவியலை கண்டால் மலைத்து போகிறது. இத்தனை காலமாக ஹோமம் செய்து வரும் காரணம் என்னன்னு கேட்டான் Vikramadithan. மன்னவா, நான் ஹோமம் செய்ய ஆரம்பித்து நூறு வருடங்கள் ஆகிவிட்டன. நூறு வருடங்களா? இத்தனை காலமும் தேவி திருப்தி அடையவில்லையா? ஆம் அரசே, சப்த ரிஷி மண்டலம் ரேவதி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் இருந்தபோது இந்த ஹோமத்தை ஆரம்பித்தேன். இப்போது அஸ்வதி நட்சத்திரத்துக்கு அது வந்துவிட்டது. தேவியின் அருள் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை. தபஸ்வியின் வார்த்தைகளை கேட்ட அரசன் மிகவும் மனம் வருந்தினான். ஐயா, தங்களுக்கு தேவியின் அருள் கிட்ட நான் முயற்சி செய்கிறேன்னு சொல்லிட்டு ஹோமகுண்டத்துக்கு பக்கத்துல போனான். மனசை ஒருப்படுத்தி ஹோமம் செஞ்சான். அப்போ தேவி பிரத்யட்சமாகல. அதன் மேல விக்ரமன் உடைவாள உருவி, தேவி, அடியேன் செய்த இச்சிறு ஹோமம் உன்னை திருப்திப்படுத்த போதவில்லை போலிருக்கிறது. இதோ என் சிரத்தை அறுத்து உனக்கு ஹோமம் செய்கிறேன்னு ஓங்கினான். சட்டுன்னு தேவி பிரத்யட்சமாகி அவன் கையை பிடிச்சுக்கிட்டா. அரசனின் கை தானா கீழே இறங்குச்சு. அம்பிகைய கண்டதும் கத்திய உரையிலிட்டு வணங்கினான். ராஜனே, உன் முயற்சியால் நான் திருப்தி அடைந்தேன். உனக்கு வேண்டிய வரத்தை கேள்னு சொன்னா அம்பிகை. தாயே, நூறு வருட காலம் இடைவிடாமல் உன்னையே தியானித்து ஹோமம் செய்து வரும் இந்த தபசிக்கு தோற்றம் அளிக்காமல் இருந்து விட்டாய். தலையை அறுத்து ஹோமத்தீயில் இடுகிறேன் என்றதும் உடனே ஓடி வந்து விட்டாயே, ஏன்? விக்ரமா, இத்தபஸ்வி நூறு வருடங்களாக என்னை தியானித்து ஹோமம் செய்து வருவது உண்மையே. நூறு வருடங்கள் மட்டுமல்ல, ஆயிரம் வருடங்கள் இந்த தபஸ்வி ஹோமம் செய்தாலும் என்னை திருப்திப்படுத்துவது முடியாது. இவன் ஏகாகிர சித்தம் உடையவனாய் ஹோமத்தில் ஈடுபடவில்லை. என்னை தியானிக்கும் அதே சமயம் இவன் உள்ளத்தில் பல யோஜனைகள் அலைபாயும். விரல்களை எண்ணியும் மடித்தும் பலவித நினைவுகளோடு அலையுண்டு கிடக்கும் மனத்தாலும் செய்யப்படும் இம்மூன்று பிரார்த்தனைகளும் பலிக்காது. எவ்விதமெனில், கட்டையிலோ அல்லது கருங்கல் செங்கலிலோ தெய்வத்தை காண முடியாது. உள்ளத்திலேதான் தெய்வத்தை பார்க்கலாம். ஆகவே இருதயமே முக்கிய காரணம். இருதய சுத்தமே காரியத்தில் வெற்றியளிக்க வல்லது. மேலும் மந்திரம், தீர்த்தம், அந்தணன், தெய்வம், ஜோசியன், வைத்தியன், ஆச்சாரியன் இவர்களிடம் வைக்கும் நம்பிக்கையை பொறுத்தே அவரவர் பெறும் வெற்றி இருக்கிறது. ஒரே உறுதியுடன் இவன் காரியத்தை மேற்கொள்ளவில்லை. மனதை பல விஷயங்களில் செலுத்திக் கொண்டே ஹோமத்தில் ஈடுபட்டதால் என் அருள் இவனுக்கு கிட்டவில்லை. இவ்வாறு தேவி சொல்லி முடிச்சதும் விக்ரமாதித்தன் அவளை வணங்கி மேலும் சொன்னான், தேவி, என் விஷயத்தில் நீ முழு திருப்தி அடைந்தே தோன்றியிருக்கிறாய். இன்னும் எனக்கு வேண்டிய வரத்தை கேட்குமாறு அனுமதிக்கிறாய். தேவி, இது உண்மையானால் இவ்வந்தணன் எக்காரணம் கொண்டு மிகுந்த கஷ்டத்துடன் இத்தனை காலம் ஹோமம் செய்து வந்தானோ அதை நீ பூர்த்தி செய்ய வேண்டும். இதுவே நான் விரும்பும் வரம்னு சொன்னான். அவனோட வரத்தை கேட்ட தேவி அளவில்லா ஆனந்தம் கொண்டவளா, விக்ரமா, நீ பெரிய மரத்தை போன்ற பரோபகாரி. உன்னை சேர்ந்தோர்களுடைய கஷ்டத்தை கண்டு மனம் இறங்கி அவைகளை தாங்குகிறாய். அக்கஷ்டங்களிலிருந்து அவர்களை விடுவிக்க அல்லும் பகலும் பாடுபடுகிறாய். பெரிய மரங்கள் மற்றவர்களுக்கு நிழல் கொடுக்கின்றன. ஆனால் அவைகளோ கடும் வெயிலில் நிற்கின்றன. அவை மற்றவர்களுக்கே பழங்களை கொடுக்கின்றன, தங்களுக்காக அல்ல. இன்னும் கேள், மற்றவர்களுக்காகவே ஆறுகள் ஓடுகின்றன, பசுக்கள் பால் கொடுக்கின்றன, மரங்கள் பழங்களை அளிக்கின்றன. அவ்விதமே உயர் குணமுள்ள பெரியோர்கள் தங்கள் சக்தியை மற்றவர்களுடைய நன்மைக்காகவே உபயோகிக்கின்றனர். இது உன் விஷயத்தில் வாஸ்தவமே. எப்படியெனில் உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்று சொன்னபோது தபஸ்வியின் கஷ்டத்தை கண்டு அவன் விருப்பத்தை பூர்த்தி செய்யும்படி கேட்கிறாய். நீ விரும்பியபடியே அவனுக்கு வேண்டியவற்றை பூர்த்தி செய்கிறேன். இவ்வாறு திருப்தியடைந்த தேவி சொல்லிட்டு விக்ரமன் விரும்பியபடி தபஸ்வியின் வேண்டுகோளை பூர்த்தி செய்தா.
விக்ரமனும் மனம் மகிழ்ந்து தன் நகரத்துக்கு திரும்பினான். இவ்வாறு பதுமை கதையை சொல்லி முடிச்சதும் பொழுதும் அஸ்தமிச்சது. bhojarajanும் திரும்பி போனான். மறுநாள் காலையில bhojarajan சிம்மாசனம் ஏற முயன்றப்போ இருபத்தி ஏழாவது படிக்கு காவலான மாணிக்கவல்லி என்னும் பதுமை புதிய கதை ஒன்று சொல்ல தொடங்குச்சு. ஒரு நாள் விக்ரமாதித்தனின் அரச சபைக்கு ரத்தின வியாபாரி ஒருத்தன் வந்தான். அரசனின் முன்பு விலை உயர்ந்த ரத்தினம் ஒன்னை எடுத்து வச்சான். அதை கையில எடுத்து பார்த்த அரசன் அளவற்ற மகிழ்ச்சி அடைஞ்சான். அதை போன்ற ரத்தினத்தை அவன் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. உடனே ரத்தின பரீட்சையில தேர்ந்தவங்களை வரவழைச்சான். அறிஞர்களே, இந்த ரத்தினத்தை பாருங்கள், இது உண்மையானது தானா அல்லது போலியா என்பதை பரீட்சித்து சொல்லுங்கள். உண்மையான ரத்தினமானால் இதற்கு மதிப்பு என்னன்னு அவங்க கிட்ட கேட்டான். அவங்களும் ரத்தினத்தை வாங்கி பரிசோதனை செய்து பார்த்தாங்க. பிறகு அரசன் கிட்ட, அரசே, இந்த ரத்தினம் விலை மதிப்பற்றது, இதற்கு என்ன மதிப்பிடுவதென்பதே யோசிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அரசன் வியாபாரிய பார்த்து இதன் மதிப்பு என்னன்னு கேட்டான். அரசே, இது விற்பதற்காக கொண்டு வரப்பட்டதல்ல, உங்களுக்கு பரிசாக கொடுக்கவே வந்தேன். இது போன்று இன்னும் ரத்தினங்கள் இருக்கின்றனவான்னு அரசன் கேட்டான். இங்கு கைவசம் கொண்டு வரவில்லை, ஊரிலே பத்து ரத்தினங்கள் இருக்கின்றன, உங்களுக்கு தேவை என்றால் ஏதோ ஒரு மதிப்பு வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொன்னான். அரசனும் பரீட்சகர்களோட கலந்து ஆலோசிச்சு ஒரு ரத்தினத்திற்கு ஆறு கோடி பொண்ணுன்னு மதிப்பு போட்டான். அவ்விதமே வியாபாரிக்கு பத்து ரத்தினங்களுக்கும் பணம் கொடுத்து மேலும் தனக்கு ரத்தினம் பரிசளிச்சதுக்காக நிறைய பொன்னும் மணியும் பரிசா கொடுத்தான். நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு ஊழியனை கூப்பிட்டு, இந்த வியாபாரியுடன் நீயும் புறப்பட்டு செல், இவனுடைய வீட்டிலிருந்து பத்து ரத்தினங்கள் எடுத்து கொடுப்பான், அவற்றுடன் எட்டு நாட்களுக்குள் நீ திரும்பி விட்டாயானால் உனக்கு அநேக பரிசுகளை கொடுப்பேன்னு சொன்னான். அரசே, தங்கள் விருப்பப்படியே எட்டு தினங்களுக்குள் ரத்தினங்களுடன் வந்து சேருகிறேன், இல்லையேல் உங்கள் இஷ்டப்படி என்னை தண்டியுங்கள்னு சொல்லிட்டு அவனும் வியாபாரியோட புறப்பட்டு போனான். ரத்தின வியாபாரியின் ஊரை அடைந்து அவங்கிட்ட இருந்து பத்து ரத்தினங்களை பெற்றுக்கொண்டு உஜ்ஜயினி நகரத்துக்கு திரும்பினான். ஊர் திரும்பும்போது எதிர்பாராத விதமா பெரும் மழை பிடித்து கொண்டுடுச்சு. வானமே பொத்துக்கிட்டு ஊத்துறது போல மழை தாரை தாரையா பெய்தது. எங்க பார்த்தாலும் ஒரே வெள்ளக்காடா இருந்தது. ஆனா அவன் ஒரு இடத்துல கூட தங்கல. பெரும் மழையையும் பொருட்படுத்தாம புறப்பட்டு வந்தான். வழியிலேயே ஆறு ஒண்ணு குறுக்கிட்டது. மழையினால ஆற்றின் இரு கரையையும் தொட்டுக்கொண்டு வெள்ளம் போயிட்டு இருந்தது. சுழியிட்டு கொண்டு செல்லும் வேகத்துல ஆத்துல இறங்கி கடந்து செல்வது முடியாத காரியம். ஆகவே அங்கிருந்த படகோட்டிய கூப்பிட்டான். ஐயா, அவசர வேலை நிமித்தம் அக்கறைக்கு போக வேண்டும். வெள்ளம் வடியும் வரை காத்திருப்பதென்பது முடியாது. தயவு செய்து ஓடத்தில் ஏற்றி அக்கறைக்கு கொண்டு போய் விட்டு விடுன்னு கேட்டான். வெள்ளம் கரை புரண்டு ஓடுகையில் ஓடத்தை விடுவது முடியாதுன்னா படகோட்டி.
அவ்விதம் சொல்லக்கூடாது. அவசரமான காரியம், கால தாமதமாக கூடாதுன்னா இவன். ஐயா, வெள்ளத்தின் வேகத்தை பார். எவ்விதம் படகை கொண்டு செல்ல முடியும்? கரை புரண்டு ஓடும் ஆற்றை கடக்க புத்திசாலி ஒருபோதும் முயற்சிக்க மாட்டான். இதை நீ அறியவில்லையா? பெரிய ஆற்றை கடக்காமல் இருப்பது, பலவான்களிடத்தில் சண்டையை தவிர்ப்பது, பெருங்கூட்டத்தோடு விரோதம் கொள்ளாமல் இருப்பது ஆகியவை மிகவும் நல்லது என்பார்களே. தவிரவும் எந்த காரணத்தாலும் பெண்களுடைய நடத்தை, கரை புரண்டு ஓடும் நதி, அரசனின் ஆதரவு, பாம்பின் நட்பு, வியாபாரியின் விசுவாசம் இவைகளில் நம்பிக்கை வைக்கக்கூடாது என்பதை மறந்துவிட்டாயா? என்னால் இந்த வெள்ளத்தில் படகை செலுத்த முடியாதுன்னா அவன். ஐயா, நீ சொல்வது உண்மையான வார்த்தையே. இருந்தாலும் என் விவகாரம் மிகவும் முக்கியமானது. நீ சொல்லும் இவ்விதியை தளர்த்த வேண்டிய சமயங்களும் உள்ளனவே. பொது விதிக்கு எப்போதுமே ஒரு விலக்கு உண்டு. அந்த சமயங்களிலே விதியை காட்டிலும் விலக்குகளே முக்கியமாய் விளங்கும். எனவே என்னுடைய விவகாரம் அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது. அதுதான் என்னன்னு கேட்டான் படகோட்டி. ஐயா, அரசர் எனக்கு கொடுத்த கெடுவான எட்டு நாள் தவணை நாளை காலையில் முடிந்து விடுகிறது. அரசர் சார்பிலே நான் பத்து ரத்தினங்களை பெற்று வருகிறேன். நாளை காலையில் அரசனை அடைந்து ரத்தினங்களை கொடுத்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் நான் ராஜ தண்டனைக்கு ஆளாக நேரிடும். ஓ, அப்படியா விஷயம்? ஒரு நிபந்தனை மீது படகு விட சம்மதிக்கிறேன். இப்போது ஓடம் விடுவதென்பது உயிரை பணயம் வைப்பது போன்றதே. நான் உயிரிழந்து விட்டேனானால் என் மனைவி மக்கள் போகும் கதி என்ன? ஆகவே நீ கொண்டு செல்லும் பத்து ரத்தினங்களில் ஐந்து ரத்தினங்களை எனக்கு கொடுத்துவிடு. இதற்கு சம்மதமானால் ஓடம் விடுகிறேன். என்ன செய்வது? குறித்த கெடுவுக்குள் அவன் போய் சேர வேண்டுமே. வேறு வழியின்றி ஐந்து ரத்தினங்களை ஓடக்காரங்கிட்ட கொடுத்துட்டான். அவனும் படகை அவிழ்த்து அதுல ஏற்றி அக்கறை கொண்டு சேர்த்தான். கரையில இறங்கினதும் அவன் எங்கும் தங்கல. ஓட்டமும் நடையுமா உஜ்ஜயினியை அடைந்து அரசன் கிட்ட போனான். ஐந்து ரத்தினங்களை அவன்கிட்ட கொடுத்தான். என்ன இது? உன்னை பத்து ரத்தினங்களை வாங்கி வரும்படி அனுப்பினேனே, ஐந்து ரத்தினங்கள் எங்கேன்னு விக்ரமாதித்தன் கடுமையா கேட்டான். அரசே, உங்களிடமிருந்து புறப்பட்ட நான் நேராக வியாபாரியின் ஊரை அடைந்தேன். அவனிடமிருந்து பத்து ரத்தினங்களை பெற்று திரும்பினேன். வழியிலே மழையினால் ஆற்றிலே வெள்ளம் போய்க் கொண்டிருந்தது. படகோட்டி படகு செலுத்த மறுத்துவிட்டான். வெள்ளம் வடிந்து வருவதென்பதற்கு நீண்ட நாள் பிடிக்கலாம். குறிப்பிட்ட கெடு தீர்ந்து விடுவதற்குள் வந்துவிட வேண்டும் என்று ஓடக்காரனுக்கு ஐந்து ரத்தினங்களை கொடுத்து விட்டேன். கொடுத்த வாக்கை காப்பாற்றாவிட்டால் உங்கள் உத்தரவை உதாசீனப்படுத்தியவனாக ஆகிவிடுவேன். அரசரின் ஆணைகளை மீறுவது, அறிஞர்களுக்குரிய கௌரவத்தை அளிக்காமல் இருப்பது, பெண்களை தனியே தூங்க விடுவது ஆகியவை ஆயுதமின்றியே கொன்று விடுவதாகும். ஆதலால் நான் ஓடக்காரன் கேட்ட ஐந்து ரத்தினங்களையும் கொடுத்து விட்டேன்னு பணிவோட சொன்னான் அவன். அவனோட வார்த்தைகளை கேட்டு கடும் கோபம் கொள்வதற்கு மாறா vikramadithan மிகுந்த சந்தோஷம் கொண்டவனா மீதமிருந்த ஐந்து ரத்தினங்களையும் அவனுக்கே பரிசா கொடுத்தான். இவ்வாறு பதுமை கதையை சொல்லி முடிக்க பொழுதும் அஸ்தமிக்க போஜராஜனும் தன் இருப்பிடத்துக்கு திரும்பி போனான். இனி இருபத்தி எட்டாவது படிக்கு காவலான மனுநீதிவல்லி பதுமை சொல்லிய கதையை நாம் அடுத்த பாகத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.